எப்போ பார்த்தாலும் வெள்ளை கலர் இட்லியே செஞ்சு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சுது அப்படின்னா இந்த மாதிரி ரெட் கலரில் இட்லி உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அதுவும் ஆரோக்கியமான இட்லி. உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது kavins kitchen. Kavins கிச்சனில் இன்னைக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு அருமையான மெத்து மெதுன்னு இட்லியும் தோசையும் தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாவை அரைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு படி அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த படி அளவில் ரெண்டு படி நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து மெஷரிங் கப்பில் சொல்லணும் அப்படின்னா நாலு கப் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நாலு கப் அரிசிக்கு ஒரு கப் அளவுக்கு உளுந்து. இதுதான் வந்து மெஷரிங் மெஷர்மெண்ட்டு. ஸோ அதை வந்து நீங்கள் கணக்கில் வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் ரெண்டு படி போட்டிருக்கேன். இதை வந்து தண்ணீர் ஊற்றி அலசி அப்படியே வச்சுருங்க. அதே மாதிரி இப்போ நம்ம உளுந்து வந்து அளக்க போகிறோம். உளுந்து நான் சொன்ன மாதிரி நாலுக்கு ஒன்றுன்றது கணக்கு. அதனால நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு இதில் போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ரா ஒரு கால் கப் போடுறேன். அது எதுக்கு அப்படின்னா இட்லி நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு வரும். ஸோ அது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசி வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் கண்டிப்பாக நல்லா ஊறணும். அந்த மாதிரி ஊறிச்சு அப்படின்னா தான் மாவு நல்லா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வெந்தயம் வந்து இதுக்கு ஊற வச்சுக்கலாம். வெந்தயம் வந்து ஒரு மூணு டீஸ்பூன், அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி உளுந்து எல்லாமே நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ இதை கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். நார்மலாக நம்ம இட்லிக்கு எப்படி அரைப்போமோ அதே மாதிரி தாங்க. இப்போ அரிசி இந்த அளவுக்கு நல்லா வந்து மஞ்சள் வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ அதை ஒரு வழித்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு படி ஊற வச்சுருக்கேங்கிறதுனால தனித்தனியாக ஒரு ஒரு படியாக போட்டு வந்து அரைச்சிட்டேன். இப்போ ரெண்டாவது பேட்சும் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். சில பேர் இந்த அரிசியில் வந்து இட்லி அரிசியும் சேர்த்து ஊற வைப்பாங்க. பட் நம்ம வந்து வெறும்னே மாப்பிள்ளை சம்பா அரிசி மட்டுமே வந்து சேர்த்து செய்கிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ அரிசி மாவு வந்து அரைச்சி வச்சாச்சு. அடுத்ததாக உளுத்த மாவு அரைக்கிறதுக்கு முதல்ல வந்து வெந்தயத்தை போட்டு அரைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு வெந்தயத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு நல்லா மைய அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உளுந்து போட்டு அரைச்சிங்க அப்படின்னா மாவு நல்லா சூப்பராக மஞ்சு வந்துடும். அதே மாதிரி உளுத்த மாவு ரொம்ப சூடாகாமல் இருக்கணும் அப்படின்னா ஐஸ் க்யூப்ஸ் போட்டு நீங்கள் அரைச்சி பாருங்கள். இட்லியும் நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டாக இருக்கும். இப்போ உளுத்த மாவும் நல்லா மஞ்சிருச்சு. இப்போ இந்த ரெண்டுத்தையும் நல்லா வந்து உப்பு போட்டு கலந்து வச்சிடலாம். முக்கியமாக கைகளால் கலந்தீங்க அப்படின்னா நல்லா புளிச்சு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பிகினர்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் சின்ன சின்ன டிப்ஸ் நடுவில் வந்து சொல்லிட்டு இருக்கேன். இப்போ மாவு வந்து நான் தனியாக ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். இந்த ஒரு பாத்திரத்தில் மட்டும் போட்டுக்கிறேன். ஸோ இதை வந்து நல்லா புளிக்க வச்சு பார்க்கலாம். ஒரு எட்டு மணி நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா மாவு நல்லா சூப்பராக உப்பி புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல. இப்போ இதில் வந்து நம்ம இட்லி ஊற்ற போகிறோம். மாவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இட்லி பாத்திரத்தில் துணியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். எப்பயுமே இட்லி ஊற்றும் போது தண்ணீர் நல்லா கொதிக்கும் போது நீங்கள் இட்லி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இட்லி சூப்பராக வெந்து வந்துடும். நல்லா வெடித்து சூப்பராக வந்திருக்கும். ஸோ அப்போ வந்து இட்லி உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும், துணியிலையும் ஒட்டாது. பாருங்கள், சூப்பராக நம்மளோட இட்லி வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான். துணியில் கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள்.
இப்போது இட்லி வந்து நம்ம எடுத்து வச்சுட்டோம். அடுத்ததாக தோசை இதே மாதிரி ஊற்றிக்கலாம். தோசை மாவு ஊற்றும் போது லைட்டாக கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து கலந்துட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றுனீங்க அப்படின்னா தோசை வந்து சூப்பராக மொறு மொறுன்னு வரும். பேப்பர் ரோஸ்ட் மாதிரி ஒரு பக்கம் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ஊற்றுறேன். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், நம்மளுடைய சாஃப்ட் பஞ்சு போல் மெத்து மெத்துன இட்லியும் நல்லா மொறு மொறுன்னு தோசையும் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு கார சட்னி வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக செம்ம மேட்சிங்காக இருக்கும். பட் இன்றைக்கி நான் வந்து தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இப்போ எக்ஸாம் டைம் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி டைமில் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு நீங்கள் இட்லியோ தோசையோ உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஞாபக சக்தி அதிகரிக்கக்கூடிய தன்மை இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசிக்குது. தொடர்ந்து நீங்கள் வந்து இதை கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக அதுக்கான பலனை வந்து அடையலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு யூஸ்ஃபுல்லான அருமையான பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.